அந்த வீடியோவினுடைய மீதி தொடக்கத்தை சொல்லிடுறேன். இப்போ உங்கள்கிட்ட ஒரு கேள்வி எழும்பலாம், நீ எல்லாம் என்ன படிச்சிருக்க, நீ எல்லாம் என்ன, உனக்கு என்ன தெரியும்னு நினச்சி ஒரு விஷயத்தை பண்ணுற அப்படின்னு சொல்லி நீங்கள் தாராளமாக என்ன கேட்கலாம். அல்லது சில பேர் அதை பற்றி யோசிச்சுக்கிட்டே என்னை மௌனமாக பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கலாம். ஏன்னா சொல்கிறாங்க பார்த்தீங்களா, சொந்தக்காரங்களை வீட்டுக்குள்ளே சேர்த்தாதீங்கன்னு. பெரும்பாலும் அவங்ககிட்ட இருந்து கிளம்புறதா நக்கல் பேச்சுகளே, சரிங்களா? அப்புறம் ரொம்ப நம்ம ஓப்பன் டாக்காக நிறையா பேர்த்துக்கிட்ட பேசியிருப்போம் இல்லையா, அவங்க எல்லாமே இந்த மாதிரி ஒரு 4 பேர்த்த கூட்டி வச்சுட்டு, பார் இவளே என்கிட்ட அதை இதையும் கேட்குறா, அதே மாதிரி அவ இல்லைன்னா இவனே என்கிட்ட அதை இதையும் கேட்குறான், நான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. இன்னைக்கு கேட்டாக்கா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வீடியோவில் உட்காந்துக்கிட்டு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி போட்டு சொல்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து அந்த இடத்துலையே நின்று பேச மட்டும்தான் தெரியும். அந்த இடத்துலையே நின்று அதை பற்றி மட்டும்தான் அவங்க விளம்பரமாக பேசிக்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய கருத்தில் அவங்க இருப்பாங்க, சரிங்களா? ஆனால் நம்மளுக்கு அது தேவையில்லை. எங்கேயோ ஒரு இடத்துல யாரோ ஒருத்தருக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் சரியான அளவில் போய் இருந்தாலும் சரி. இப்போ இதே வீடியோவில் நான் உங்கள் கூட பேசினாலும் இதே வீடியோவை நான் திரும்ப திரும்ப நான் நிறைய தடவை நான் கேட்க வேண்டியது வரும், நிறைய தடவை அதை பார்ப்பேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயங்கள் சொல்கிற இடத்துல இருக்கிற நானே அதை கேட்குற இடத்துலையும் இருக்கிறேன். இப்போ நான் ஒரு மருத்துவருக்கு இன்னொரு மருத்துவர் தான் உதவி செய்ய முடியும். அதே மாதிரி என்ன சொல்கிறது, அதே மருத்துவருக்கு இன்னொரு மருத்துவர் தான் உதவி செய்ய முடியும். தனக்குத்தானே ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா அதுதான் என்ன சொல்கிறது, இந்த மாதிரி தனக்குத்தானே சர்ஜரி பண்ணிட்டாங்க, தனக்குத்தானே அது பண்ணிட்டாங்கன்னு அவங்கள ஸ்பெசிஃபிக்காக எடுத்து போடுவாங்க. ஆனால் குறிப்பிட்ட அளவு தான் தனித்தனியாக அவங்கவுங்களே பண்ணிக்க முடியுமே தவிர முழுமையாக அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு என்ன சொல்கிற அனஸ்தீசியா மாதிரி இருக்கக்கூடிய மருந்துகள்லாம் கொடுத்து செய்யக்கூடிய சர்ஜரிக்கு ஒரு மருத்துவருக்கு இன்னொரு மருத்துவர் தான் பண்ணுவாங்க, சரிங்களா? இப்போ இதை வந்து இப்படி புரிஞ்சுக்குங்க. சொல்கிறவங்க 1000 விஷயம் சொல்லிட்டு போகட்டும். இங்கே வந்து என்ன சொல்கிறது, நீங்கள் வெளியில் வர்றதுக்கான விஷயங்களை மட்டும்தான் நம்ம இங்கே பேசுகிறோம், சரியா? அதனால் நீங்கள் தொழில் தொடங்கலையா, நீங்கள் ஒரு பெரிய ஆள் ஆகலையா, எங்களுக்கெல்லாம் அட்வைஸ் பண்ண வந்துட்டீங்களா? நிறைய பேர் என்னென்னா, சரி சொல்லிட்டாங்க, நம்ம செஞ்சு அதுலேருந்து அடுத்த லெவல் பார்க்குறோம் அப்படிங்கிறத மட்டும் நினைக்க மாட்டாங்க. இன்னும் நம்மளைய சொல்ல வந்தவங்களுக்கு நிறைய கிராஸ் கேள்வி கேட்பாங்க. சரி, இப்போ தொழில் தொடங்கியிருக்க முடியும், தொழில் செய்திருக்க முடியும், என்னுடைய வளர்ச்சியை எனக்கு பார்த்துருக்க முடியும், சரிங்களா? இப்போ கிட்டத்தட்ட சின்ன சின்ன சர்ஜரி அப்படின்னு சொல்லி சொல்லி என் உடம்புல வந்து நிறைய ட்ரீட்மெண்ட் போயிருக்கு, நிறைய சர்ஜரி போயிருக்கு. சர்ஜரிக்கு என்ன சொல்கிறது, பண்ண முடியாமல் சில மருந்துகள்லாம் சாப்பிட்டா இந்த உடம்பு ஆரோக்கிய நிலைக்கு வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட என்ன சொல்கிறது, என் உடம்புல இருந்த உடல்நிலை சரியில்லாத காரணமும் என்னுடைய சர்ஜரிக்கான பணம் இதெல்லாமே என்ன சொல்கிறேன்னா என்னோடய முதலீடு அமௌண்ட்டு தான், சரிங்களா? என்னுடைய தொழில் தொடங்கணும் அல்லது நான் ஒரு அடுத்த இடத்த நோக்கி பயணிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் என்னென்னா, எனக்கு உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய தொந்தரவுகளால் என்னுடைய செலவுகள் பெரும்பாலும் அதில் போகுது. ஆனால் என்ன தெரிஞ்சவங்க, அதே சமயம் நான் வேலை செஞ்ச என்னுடைய முதலாளிகளாக இருந்தவங்களுக்கு என்னை பற்றி தெரியும். அவங்க இருக்கிற இடத்துல நான் வேலை செஞ்சாலும் என்னோடய ஆக்டிவிட்டி எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியும். ஏன்னா அதனாலேயே அவங்களுக்கு எனக்கும் முன்னுக்கு பின்னு முரண்பாடுகள்லாம் நிறைய நடந்திருக்கு. நீங்கள் வேலையை செய்யறதை விட்டுட்டு நீ மற்ற வேலையெல்லாம் பார்த்துட்ருக்குற, உனக்கு எதுக்கு இத்தனை ஆக்டிவிட்டீஸு அப்படின்னு சொல்லி என் கூட அவங்களும் என்ன சொல்கிறது, பொறாமத்தனம் இல்லாமல் என் கூட கோவிச்சுக்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேலை நடக்கணும் இல்லையா? அப்போ சரி சொந்தமாக ஏதாவது பண்ணான்னா பெரிய அமௌண்ட்டு, ஏற்கனவே இந்த மெடிசன் சம்மந்தமாக ஆப்ரேஷன் சம்மந்தமாக நிறைய தொகைகள்லாம் வெளியே செலவாயிட்டு இருக்கு. அது இல்லாமல் நான் இன்னொரு இடத்துல ஒரு சாதாரணமாக ஒரு சின்ன பெட்டி கடை வைக்கிறதா இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் ஒரு ரூபா இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. பெட்டி அடிக்கணும் அல்லது பெட்டிக்கு உண்டான பொருள்களை வாங்கணும். இது வந்து உதாரணத்துக்காக சொல்கிறேன், பெட்டி கடை வைக்கிறதுக்காக சொல்ல. அப்போ பெட்டி அடிக்கிறதுக்கு தனியாக பணம் வேணும், அதுக்குள்ளே ஒரு என்னென்ன பொருள்கள்லாம் போட முடியுமோ அதெல்லாம் போடுறதுக்கான துவங்கள் தேவைப்படும். சரிங்களா? இப்போ சரி வண்டிகள்லாம் கடை போடுறாங்க, ஒரு டிஃபன் கடை போடுறாங்க, ஏதாவது ஒன்று பண்ணுறாங்கன்னு சொன்னால் அதில் எனக்கு பெரும்பாலும் ஈடுபாடு, என்ன சொல்கிறது, அதில் நின்று வேலை செய்ய சொன்னாலும் கூட செஞ்சிருவேன். பட் வந்து அது மேலே எனக்கு ஏன் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னா, ஒரு தொடர்ந்து ஒரு 10 நாள் மழை வந்தாலோ அல்ல தொடர்ந்து ஒரு சூழல்கள் மாறும்போதோ நம்மளால் அதை நடத்தாமல் இருக்க முடியாது. அப்புறம் வருமான தேடல்கள் நின்று போயிடும். இதே நான் இன்னொரு பக்கம் ஒரு சமையல் வேலையோ அல்லது அது சார்ந்த மாதிரி மற்ற ஏதாவது ஒரு வேலைகளோ அல்லது வீடுகளில் வந்து என்ன சொல்கிறது, பெரும்பாலும் வந்து கொஞ்சம் உள்ள சின்ன சின்ன வேலைகள்லாம் இருக்கும். தனிப்பட்ட முறையில் இது கொஞ்சம் எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருங்க, இது கொஞ்சம் எங்களுக்கு பார்த்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி போட்டு நம்மளை வர சொல்லி வேலை வாங்குறவங்களும் இருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம கூட வேலை செய்கிறவங்க மொத்த பேர்த்தையும் கூட்டிகிட்டு போகணும், அவங்களையும் வேலை செய்ய சொல்லணும். ஒரு மெயின்டனராக இருந்தால் மட்டும் பத்தாது, ஒரு பில்டிங் மெயின்டனராக இருந்தால் மட்டும் பத்தாது, அவங்கள வேலை வாங்கவும் தெரியணும், அவங்க கூட அன்பாக இருக்கவும் தெரியணும். சரிங்களா? இப்போ என் கையில் ஒரு வேலையை கொடுத்து ஒப்படைக்கிறாங்கன்னு சொன்னால் எனக்கு கீழேன்னு சொல்லக்கூடாது, என் கூட வேலை செய்கிறாங்க இல்லையா அவங்கள எல்லாம், ஏன்னா இது அதிகமாக அவங்க வந்து உங்களுக்கு கீழே இருக்கக்கிட்ட சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லுவாங்களா, அதனால் ஒரு ஃப்ளூயின்ஸாக அந்த வார்த்தை வந்துருச்சு, மன்னிக்கணும். என் கூட வேலை செய்கிறாங்க இல்லையா அவங்களுக்கு தான் 100 ரூபா சம்பளம் அதிகமாக நான் பேசுவேன். ஏன்னா எனக்கு 100 ரூபா கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் சொல்கிறத கேட்குறாங்க, கேட்டு கேட்ட மாதிரியாகவே செய்கிறாங்க. அந்த வேலையை முடிச்சுட்டு அவங்க வெளியில் வரும்போது நான் இங்கே என்ன துவக்கத்தில் ஒரு புள்ளி வச்சனோ அதே துவக்க புள்ளியில் அவங்க அந்த அழகாக அந்த வேலைகளை முடித்தாங்க. நாங்கள் சந்தோஷமாக வெளியில் வரோம். ஒரு டீ காபி சாப்பிட்றதா இருந்தாலும் கூட ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சூப்பர்வைசர் இருந்தாருன்னா அவர் கூட டீ காபி சாப்பிட்றதுக்கும் கூட சில பேர் சங்கோச்சப்படுவாங்க. என்னென்னா ஐயோ இவன் முன்னாடி சாப்பிட்டா மாடி அதையும் ஏதாவது சொல்லி திங்க மட்டும் தெரியுது இல்லைன்னு வார்த்தைகள் விட்டுருவாருன்னு அந்த மாதிரியெல்லாம் யோசிப்பாங்க. ஆனால் என் கூட பகிர்ந்து வேலை செய்யக்கூடியவங்களை வந்து நான் எப்பவுமே ஒரு 10 ரூபா சம்பளம் அதிகமாக அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுல தான் முக்கியத்துவம் எடுத்திருப்பேன். அந்த மாதிரி என் கூட வேலை செஞ்சவங்களுக்கு அதனுடைய அனுபவமும் அதனுடைய சாரமும் தெரியும். ஆனால் அதை தாண்டி என்ன சொல்கிறது, சில இப்படி நாகரீகமாக இருக்கணும் அப்படி நாகரீகமாக இருக்கணும் அப்படின்னா சிலதெல்லாம் எனக்கே தெரியாது. நான் யதார்த்தமான ஆள், இதுதான் அதுதான் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. அப்போ நான் ஏன் இதை வந்து நான் இவ்வளோ ஆழமாக சொல்கிறேன்னா, என்னுடைய சூழல், என்னுடைய குடும்ப சார்ந்த, என்னுடைய உடல் சார்ந்த குடும்பம் சார்ந்து இருக்கக்கூடிய சூழல்கள் எனக்கு நிறைய மாற்றங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுனால என்னுடைய இலக்கு இன்னும் கொஞ்சம் பயணிக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் பயணிக்கும் போது யாராவது கீழே விழுந்தா தூக்கி விடக்கூடாதுன்னு என்ன இருக்கா என்ன, அது மாதிரி தான் நான் இந்த வேலையை செய்துக்கிட்டு இருக்கிறேன். இது ரொம்ப நாள் முடிவுகளுக்கு அப்புறம் தான் நான் இப்போ வந்து நான் வீடியோவில் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஏற்கனவே ஒரு தடவை கொண்டை தேவதை அப்படின்னு சொல்லி ஒரு சேனல் ஓப்பன் பண்ணி அதில் வந்து குழந்தைகளுக்கு தேவையான இம்ப்ரூவ்மெண்ட் கதைகள்லாம் சொல்ல ஆரம்பித்தேன். பட் அது ஒரு சில நேரம் 20 நிமிஷமெல்லாம் ஆகிற மாதிரி இருந்துச்சு. அப்போ எனக்கு அதனுடைய வீடியோவினுடைய போடுற நிமிஷங்களை பற்றியோ அதனோட டீட்டெயிலெல்லாம் எனக்கு தெரியாது. அப்புறம் எதிர்பாராத விதமாக ஃபோன் இல்லாமல் போயிடுச்சு. அப்போ அது அப்படியே பிரேக் ஆகி நின்னது தான். ஆனால் அதுக்கப்புறம் சில விஷயங்கள் ஏன் பிரேக் ஆகி நின்றுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா டோட்டலாக என்னை ஒரு வகையில் சேஞ்ச் பண்ணுறது தான். ரொம்ப பெரிய ஒரு மாற்றங்களையும் சில அனுபவங்களையும் புரிஞ்சுக்கிறதுக்கான அந்த காலக்கெடு கடவுள் கொடுத்ததா நான் நினைக்கிறேன். இன்றைக்கி எங்கள் பொண்ணு, அம்மா நீ வா, நான் ஃபோன் வாங்கி தரேன், நீ என்ன சொல்கிறது, உன்னுடைய கருத்துக்கள் நாங்கள் மட்டும் கேட்டு முன்னாருனா பத்தாது, மற்றவங்களும் கேட்கணும் அப்படின்னு சொல்லி போட்டு சொன்னாங்க. எங்கள் பையன்தான் கொஞ்சம் என் கூட அப்பப்போ சண்டை போடுவான். ஆனால் என்னுடைய கருத்து சரியாக இருக்கும்போது அவன் நின்று கேட்டுட்டு போவான். என்னென்னா அதான் சொல்கிறேன் பாருங்க, எல்லாத்துக்குமே ஒரு வடிகட்டின்னு ஒன்று இருக்குது. எதை கேட்டுக்கணும் எதை கேட்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருக்குது. சரி, என்னுடைய அனுபவங்கள்லாம் எத்தனை வருஷம் ஆண்டு காலம் நீங்களாம் பண்ணியிருப்பீங்க, எங்களை விடவா அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. என்னுடைய வேலை துவக்கம் மற்றவங்களுக்குன்னு செய்ய ஆரம்பித்த காலம் என்னென்னா மூணாவது படிக்கும்போது. ஆனால் அந்த மூணாவது படிக்கும்போது தான் நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். அது எங்கள் அம்மானாலேயும் அது வந்து உணர்ந்தாங்களாங்கிறது எனக்கு தெரியாது, அல்லது என்ன வேலை வாங்கினாங்க பார்த்தீங்களா அவங்களும் உணர்ந்தாங்களான்னு எனக்கு தெரியாது. மூணாவது முடிஞ்சு நாலாவது போகிறேன். என்ன வேலைக்கு போகிறேன்னா காலையில் நேரத்தில் 6, 6:30 மணிக்கெல்லாம் போய் டீ காஃபி கப்பை கழுவி வைக்கணும், சரிங்களா? அவங்களுக்கு டிஃபனுக்கு தேவையான தேங்காய் சொரகி கொடுக்கணும். அதே மாதிரி சரி நீங்கள் போய் நிஜமாக அதெல்லாம் கழுவி கொடுத்தீங்களா அப்படின்னு சொல்லி சந்தேகமாக யோசிக்காதீங்க. நான் ஸ்டூல் தருவாங்க, அந்த ஸ்டூல் மேலே ஏறி நின்று பேஷனில் இருக்கக்கூடிய பாத்திரங்களை கழுவணும். சரியா? அப்போ காலையில் டிஃபனுக்கு தேவையானதை பண்ணிடணும். அப்போல்லாம் என்னோடய ஸ்கூல் டைம் வந்து என்ன சொல்கிறது, என்னோடய பீரியடில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும், 10 மணிக்கு தான் ஸ்கூலு, 10, 10:15 ஆயிரும். சரியா? அப்போ டைம் இருந்தது. அப்போது பெரிய வேலை வாங்க மாட்டாங்க, சிறுக சிறுக நிறைய வேலை வாங்குவாங்க. புரிஞ்சுக்குங்க, பெரிய வேலை வாங்க மாட்டாங்க, சிறுக சிறுக அந்த டைமுக்குள்ளே ஒரு நிறைய வேலை வாங்குவாங்க. அது அந்த இடத்துல மட்டும் நடக்குதான்னு சொல்லி யோசிச்சோம்னாக்கா எங்களுடைய பசிக்கு வந்து அது பெரிய அஸ்திவாரமாக இருந்தது. காலையில் ஆனாலும் சாப்பாடு, மத்தியானம் ஆனாலும் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு, காலையில் இல்லைங்காமல் பால், ஐ மீன் பால்னாலும் பால், டீனாலும் டீ, இந்த மாதிரி அந்த வாழக்கூடிய அந்த ஒரு சில இடங்கள்ல வந்து எங்களுக்கு உணவு வந்து ஒரு பெரிய மையப்புள்ளியாக இருந்துச்சு. சரிங்களா? இன்னும் வீடியோஸில் நிறைய சொல்ல வேண்டியது இருக்குது. என்ன சொல்கிறது, ஒரு திரைமறைவுக்கு பின்னாடி இருந்து ஒரு விஷயத்தை நம்ம சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த இடத்துல இயங்குறவங்களால தான் அதை கரெக்டாக நடித்து காமிச்சு இதைத்தான் அவங்க சொல்ல வந்தாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே திரையும் வேண்டாம், மறைவும் வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கையும் உங்களுடைய முன்னேற்றமும் உங்களுடைய நலனும் இங்கே கருதி சொல்லக்கூடிய விஷயங்கள் நிறையா இருக்குது. தெரியாத விஷயங்களுக்கு இந்த இடத்த நோக்கி போங்க அப்படின்னு சொல்லி அம்புக்குறிகளும் தயாராக தான் இருக்கும். உங்களுடைய வாழ்வும் உங்களுடைய வாழ்வாதாரமும் உங்கள் கைகளிலேயே ஒப்படைக்கப்படும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது ஒரு பெரிய நம்பிக்கையாகவும் ஆழமாகவும் சொல்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் இன்னும் கொஞ்சம் நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது. உங்களுக்கு தேவையான புதையலும் இருக்குது. ஓகேவா? நன்றி.